இந்த பந்தக்கால் பூஜையை வந்து பார்க்குறதே பெஸ்ட்டு. பொதுவாக அது காலையில் ஆறு மணிக்குள்ளாவே பண்ணிவிடுவாங்க. கல்யாணம் ஒரு வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நல்ல ப்ராப்பரான ஒரு கல்யாணம்னா இந்த பந்தக்காலில் வந்து உங்களுக்கு பந்தல் போடுவாங்க இல்லைங்களா வாசப்படியில். அந்த பந்தல் போடும்போது இந்த பந்தக்காலை வந்து பூமியிலேயே பள்ளம் நோண்டி வச்சுட்டு நடுவாங்க. முன்னாடியே ஆளுங்கிட்ட சொல்லி வச்சு தோண்டி வச்சுட்டு நடுவாங்க கிராமிய பகுதிகளெல்லாம் அங்கெல்லாம். ஆனால் இது கோயிலுங்களில் ஆடி திருவிழாவுக்கு எல்லாம் திருவிழா நடத்துறதுக்கு பந்தல் போடும்போதும் பண்ணுவாங்க. பொதுவாக இது கல்யாணத்துக்கு பண்ணுறது, இந்த கோயிலில் விழாங்க நடத்தும் போது பண்ணுறது. ஆனால் இது கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் இது ஒரு மங்களகரமான விஷயம். இதை கண்ணில் பார்க்குறதோ இதை பார்த்து வே எந்த வேண்டுதல்னாலும் இது வேண்டுறது நல்லது. ஆனால் முக்கியமாக இந்த பந்தக்காலை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா இந்த பந்தக்காலை மறுபடியும் பந்தலை பிரிச்சுட்டு பின்னாடி இந்த பூஜை பண்ணி ஒரு கால் மட்டும் அந்த பூஜை பண்ணுவாங்க காலையில். அந்த பந்தக்காலை கல்யாணம் முடிஞ்ச உடனே இன்னொரு வீட்டில் அதே வீட்டிலையே பங்காளிங்களோ இல்லை அதே வீட்டில் அண்ணன் தம்பிங்களுக்கோ இன்னொருத்தர் கல்யாணம் ஆகாத வெயிட்டிங்கில் இருக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் எடுத்து போய் வச்சுக்குவாங்க. இன்னொன்று இருக்குது, கல்யாணத்தில் அரச அரச மரத்தினுடைய இதுவை அரசான கால் பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. அது கல்யாணத்துலேயே கூட ஒரு பவுலில் மண்ணில் நட்டுட்டு வச்சு பண்ணுவாங்க, இல்லை இந்த மாதிரி இதில் வச்சும் பண்ணுவாங்க. அது அரச அரச மரத்தினுடைய இலைகளோடு பண்ணுறது அது வேறு. இது பந்தல்ன்றதே ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிக்கு பந்தல் ந நடுறதுக்கு முதல் காலை ஊன்றது. அது ஒரு கல்யாணத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முதல் முக்கியமான மங்களகரமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அது வந்து எப்படின்னா, இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மூட்டையில் ஃபுல்லாக மணல் ரப்பிட்டு அந்த ஒரு காலை மட்டும் அதில் செருகி இந்த பூஜையை பண்ணி வச்சிடுறது. அதுக்கப்புறம் ஆளுங்க வந்து மற்ற இடத்துலலாம் அப்படியே வெறும் கொம்பை மட்டும் அது கூட ஆனால் ஒட்டின மாதிரி கம்பிங்களில் இதுங்களில் கட்டுறது கூட ஒட்டின மாதிரி கட்டிடுறாங்க. பள்ளம் தோண்டியே இப்போ ரொம்ப பண்ணுறதில்ல. ஆனால் இது மூட்டையில் இதை ஃபஸ்ட்டு பண்ணுற பூஜை பண்ணிவிடுவாங்க. இது வெடிய ஆறு மணி பொழுது வெடியத்துக்குள்ளே பண்ணுவாங்க இந்த இதுவை. இது வந்து அஞ்சு திருமணமான பெண்கள், சுமங்கலி பெண்கள் அல்லது ஏழு பெண்கள் அப்படி கணக்கில் வந்து பண்ணுவாங்க. இதில் என்னன்னா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கழுவிடணும். அதுக்கப்புறம் எல்லார் கையாலுமே எல்லார் கையாலுமே கொஞ்சம் கொஞ்சம் பால் விடணும். அபிஷேகம் மாதிரி பால் மாதிரி கொஞ்சம் ஒரு கப்பில் பால். அப்புறம் எல்லார் கையாலுமே கொஞ்சம் மஞ்சளை பூசணும். எல்லார் கையிலையுமே ஒவ்வொருத்தரும் குங்குமம் வைக்கணும். அப்புறம் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அந்த இதில் கார்னரில் அந்த உச்சியில் வர்ற இடத்துல இவங்க வந்து கோயில் ஆடி மாதம் விழான்றதுனால வேப்ப இலைய பூவெல்லாம் கட்டுறாங்க. ஆனால் இதே நம்மளுக்கு கல்யாணத்துங்களுக்கு இது பண்ணும்போது வெறும் மா இலை, இதுக்கும் மா இலை கட்டுவாங்க. மா இலையை நிறைய கட்டி பூக்களை நிறைய கட்டி அதை சுற்றியே பூவை சுற்றவும் சுற்றுவாங்க. இல்லை அந்த மேலே அந்த டாப்பில் மட்டும் நிறைய மா இலையும் பூவும் கட்டிடுவாங்க. அந்த மாதிரி கோயில் திருவிழாவில் ஆடி திருவிழாவில் பந்தல் போடுறதுக்கும் இதை பண்ணுவாங்க. இதை பார்க்குறதே ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடக்கணும், அது கல்யாணம் தாண்டி குழந்தை பிறக்கணுன்னா கூட நம்ம சொல்லலாம். ஆனால் முதல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கல்யாணம் தான். இதை பார்க்குறதே உங்களுக்கு வந்து கல்யாணம் தள்ளி போகுதுனாலும் சரி, இல்லை நீங்கள் வரன் பார்க்க ஆரம்பிச்சுக்கிறீங்க, உங்கள் வீட்டில் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறீங்கன்னா கூட இதை கண்ணில் பார்க்குறதோட நிறைய பழக்கம் விட்டு போயிடுச்சு. இப்போ நிறைய பேர் இதை பண்ணுறதில்ல. அந்த மாதிரி ஒரு நல்ல இண்டிபெண்ட் ஹவுஸாக கீழேருந்து கடைக்கால் போட்டு வீடு கட்டுறாங்க பார்த்தீங்களா, கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கூட இந்த மாதிரி பந்தக்கால் போட்டு அந்த கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி போட்டு அதுக்கப்புறம் பந்தல் போடுறது நல்லது. அந்த மாதிரி வீடு அமையிற விஷயத்துக்கும் இது வந்து நல்லது. இது எப்படி பண்ணுறதுன்னும் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இதை கண்ணில் பார்க்குறதே வந்து நல்லது. அதே மாதிரி இது யார் உங்கள் வீட்டுக்கிட்ட உங்களுடைய ரொம்ப நெருங்கிய உறவினராக ரத்த பந்தம் இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பின்னாடி உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகணுன்னா கூட நீங்கள் இந்த கால் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் எங்காவது ஒரு நல்ல உயரமான ஸ்பேஸ் இருக்கிற இடமா பார்த்தோ, இல்லை டேங்க்கு கீழவோ, இல்லை எங்கேயாவது ஒரு இடம் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அதை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா அந்த வீட்டில் மறுபடியும் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ கூட இவங்க அந்த ஒரு ஒரு சவுத்தோடையும் சேர்த்து கட்டுறது கட்டுறாங்க. ஆனால் கீழவும் கண்டிப்பாக ஒரு சின்ன மூட்டையில் கொஞ்சம் மணல் ஏன்னா மண்ணாவது ரப்பிட்டு அதில் சொருகிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு தட்டில் வந்து கொஞ்சோண்டு நிவேதனம், விளக்கு, கற்பூரம் இதெல்லாம் விபூதிபத்தி சாம்பிராணியெல்லாம் போட்டு எப்படி நம்ம சாமிக்கு ஆர்த்தி காட்டுறோம், தீபாராதனை காட்டுறோம், அந்த மாதிரி இதை எழுப்பி நிற்க வச்சுட்டு பின்னாடி முதல்ல சாய்ச்சி எல்லாரும் பிடிச்சி பண்ணிவிடுவாங்க. கழுவி பால் மஞ்சள் குங்குமம் அந்த உச்சியில் கட்ட வேண்டியதெல்லாம் முடிச்சுட்டு நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த கற்பூர ஆரத்தி அதில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் காட்டுவாங்க. உங்களுக்கு நிவேதனம் எதனா இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா கல்கண்டு அந்த மாதிரி எதனா வச்சு கூட ஒரு விளக்கு ஏற்றிக்கிட்டும் கற்பூர ஆரத்தி, வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வச்சு அந்த தட்டில் ஆரத்தி மாதிரி காமிச்சு கும்பிடுவாங்க. இது என்ன பண்ணுன்னா இது ஒரு நல்ல மங்களங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி வந்து நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயத்துக்கு ரொம்ப ஒரு சக்தி இருக்குதோ அந்த மாதிரி இது பொதுவாக மூங்கில் இதில் தான் வைப்பாங்க. இப்போ மற்ற கொம்புங்கள்லாம் கூட வேறு வேறு கூட வச்சுக்குவாங்க. ஆனால் இது மோஸ்ட்லி மூங்கில் கொம்பு தான் வைப்பாங்க. எல்லா பந்தலினுடைய எல்லா காலுமே அப்படி தான் வரும். ஆனால் மோஸ்ட்லி இந்த பந்தக்கால் வந்து மூங்கில் தான். மூங்கில்னாவே நம்மளுக்கு வந்து அந்த கண்ணன் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மூங்கில்னாவே வந்து பெரிய பெரிய கம்பெனிலெல்லாம் கூட உங்களுக்கு வந்து அது ஒரு வாஸ்துபடி வைக்கிறது. குட்டி மூங்கில் செடியும் டேபிள் மேலே எல்லாம் வைக்கிறாங்க பாருங்க, வாஸ்துபடி, ஃபெங்சுயி வாஸ்துபடி. அது காரணம் என்னென்னா மூங்கிலுக்கு ஆயுட்காலம் ஜாஸ்தி. மூங்கில் வந்து பல ஆண்டு காலம் அதுக்குனுடைய ஆயுள் ஜாஸ்தின்றதுனால அந்த மூங்கில் மாதிரி நீடித்து இருக்கும்ன்ற விஷயமும் இருக்குது. புல்லாங்குழல் கண்ணன் உபயோகப்படுத்தினார், பாட்டு பாடினார். அதில் மூங்கிலை வச்சு ஒரு இசை இசையே அதில் பாட முடியும் அப்படின்ற விஷயமும் அதில் இருக்குது. இந்த மாதிரி இதை ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கிளிப்பு ஒன்று பாருங்கள். அதில் வந்து அப்படியே அம்மனுக்கு இன்றைக்கி இதை ஆரம்பிச்சுட்டு உள்ளே ஒரு யாகம் ஒன்று வளர்த்துறாங்க. அந்த கிளிப்பையும் காட்டுறேன், அதையும் பாருங்கள். ஆர்த்தி காட்டுறாங்க, இதை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் உள்ள யாகம் நடத்துகிற கிளிப்பு காட்டுறேன். இப்போ ஆர்த்தி காட்டுற கிளிப்பு பார்த்துருங்க. பேக்ரவுண்டில் பெரிய பாட்டு போகுது, அது காப்பிரைட் வரும்ன்றதுனால நல்லா ஃபஸ்ட் கிளாஸான ஆடி மாதம் பாட்டுங்க தான் போகுது. அது காப்பிரைட் வரும்ன்றதுனால நான் அதை கட் பண்ணிட்டேன். அந்த பாட்டோடு இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
హరి ఓం హరి ఓం ఆపబంధ వీరగే చంద్రాకిరం పూర్ణసింహాసనపురం లోహాసనం చతుర్థో పద్మాసనం సంభవే. ఓం గాం ఆధారశక్తయే నమః. గోదారం రత్నశాఖం హరి ఓం హరి ఓం షేత్వో షేత్వో వాయవస్సో వాయవస్సో దేవో శిఖిర ప్రాకరణ కర్మణాం వీరగే యహోరా యవరాజగే యహోరాస బలిగిరి హరి ఓం హరి ఓం ఆపబంధ వీరగే శ్రీరవిట్ట వధూరాః హరి ఓం. ఓం కాం నీలకాసనాయ మందాకిరం పూర్ణసింహాసనపురం లోహాసనం చతుర్థో పద్మాసనం.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப அந்த ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் அதையும் கிளிக் பண்ணி நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.